இரவு நேரத்தில் ஒரு பெண் தனியாக நடந்து சென்றால் ஒரு துரும்பு கூட அருகில் வராது. இதுதான் திமுக ஆட்சி. அமைச்சர் ஐ. பெரியசாமி திண்டுக்கல்லில் பேச்சு. திண்டுக்கல் திமுக கிழக்கு கழகம் சார்பாக ஒரே இலக்கு தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் மத்திய அரசை கண்டித்து கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி கலந்து கொண்டு மேடையில் பேசும்பொழுது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்துக்கு பின் மொழி போராட்டம் என்றால் என்ன என்று யாருக்கும் தெரியாது. தற்போது அனைத்து பள்ளிகளிலும் தமிழ் மற்றும் ஆங்கிலம் மட்டுமே உள்ளது. தமிழக கிராமப்புறங்களில் ஹிந்தி என்றால் என்ன என்று கேட்பார்கள். எங்களுக்கு தாய்மொழி தமிழ், அதுதான் ஆட்சி மொழியாக வர வேண்டும், அதுதான் எங்கள் லட்சியம் என கொள்கை கொண்ட முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி கூறியுள்ளார். மும்மொழி கொள்கைக்கு எதிராக இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மொழிகள் பேசக்கூடிய மாநிலங்களுக்காகவும் சேர்த்து நமது முதலமைச்சர் மட்டுமே போராடி கொண்டிருக்கின்றார். இந்தியாவில் எந்த மாநிலமும் போராட முன் வரவில்லை என்றாலும் நமது முதலமைச்சரே போராடி வருகின்றார். தமிழக முதல்வர் இந்தியாவில் இருக்கக்கூடிய பாசிச ஆட்சியை அகற்ற வேண்டும் என்பதற்காக இந்தியா கூட்டணி அமைத்து வெற்றியும் பெற்றுள்ளார். பல மொழிகள் பல சமூக மக்கள் இருக்கும் இந்தியாவில் இது முடியவே முடியாது. ஒரே இந்தியா என்று எப்படி அறிவிக்க முடியும்? சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டு உயிரை கொடுத்து சுதந்திரம் பெற்று கொடுத்த சமூகம் சிறுபான்மை சமூகம் என்பதை மறந்துவிடக்கூடாது. சிறுபான்மை மக்களை காப்பாற்றியது என்ற மகுடம் திமுகவுக்கு தான் உள்ளது. ஐ. ஜவஹர்லால் நேரு ஹிந்தியை விரும்புகின்ற வரை திணிக்க மாட்டோம் என பாராளுமன்றத்தில் வாக்குறுதி கொடுத்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் நடைபெற்ற மொழி போராட்ட களத்தில் நானும் மாணவராக இருந்தேன். ஹிந்தி, சமஸ்கிருதம், ஆங்கிலம், தமிழ் பாடங்களாக அன்று இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து வரை மொழி போராட்டம் நடைபெற்றது. தமிழ் மொழியை காப்பதற்காக தமிழ்நாட்டில் எட்டு கோடி மக்களுக்கும் எங்கள் தமிழக முதல்வர் பின்னால் வருவார்கள். அழைக்க வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. மூணாவது மொழியாக சமஸ்கிருதமோ ஹிந்தியோ படிக்க முடியவே முடியாது. புதிய கல்விக் கொள்கைக்கு நமது முதலமைச்சர் சம்மதம் தெரிவிக்கின்றோம் என கூறவில்லை. நாம் எப்போதும் அவ்வாறு கூறினோம். புதிய கல்விக் கொள்கை ஏற்க முடியாது என்பதற்காக மத்திய அரசு தொடர்ந்து நிதியை மறுத்து வருகிறார்கள். பாசிச சர்வாதிகாரத்தை எதிர்த்து போராடுகின்ற வீரம் தமிழ்நாட்டிற்குத்தான் உள்ளது. தமிழக முதல்வர் முன்னூற்றி அறுபத்தைந்து நாள் முதல் மூவாயிரம் நாட்களாக இருந்தாலும் போராடுவார். ஆட்சியில் இருந்தாலும் இல்லை என்றாலும் போராடுவார். நீட் தேர்வு வருவதற்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி. நீட் தேர்வை தமிழ்நாட்டில் விட்டு தூக்கி எறிவோம். அதற்கான காலம் வெகு விரைவில் இல்லை என தெரிவித்தார்.
என்று சொல்லுவோம் அறுபத்தைந்திலே அந்த மொழி போராட்டமாக அதைத்தான் மும்மொழி கொள்கைன்னு அவங்க சொல்றாங்க, திணிக்கிறது. ஏன்னா இப்போ அறுபத்தஞ்சுக்கு பின்னாடி வந்தவங்களுக்கு மும்மொழி கொள்கையை பற்றி தெரியாது. ஒருத்தர் கூட டிபேட்லாம் சொல்றாரு, இருமொழி கொள்கைன்னா என்னன்னு சொல்லுங்கிறார். இருமொழி கொள்கைன்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு எங்களுக்கு வந்து நீங்க அரசு உயர்நிலை பள்ளியில போய் பார்த்தால் பல்லாயிரக்கணக்கான அரசு உயர்நிலை பள்ளியிலும் ஆரம்ப ப ஆரம்ப பள்ளிகளிலும் எயித்து வரை இருக்கக்கூடிய எட்டாவது வரை இருக்கக்கூடிய நடுநிலை பள்ளியிலும் தமிழ் ஆங்கிலம் மட்டும்தான் இங்கே இருக்கிறது தமிழ்நாட்டில். அவன்கிட்ட போய் நீங்க இந்தின்னு கேட்டால் இந்தின்னா எங்க இருக்குன்னு கேட்பான். அதைத்தான் நாங்கள் சொல்றோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து குக்கிராமங்களிலும் கிராமங்களிலும் இருக்கக்கூடிய படிக்கின்றவர்கள், அரசு உயர்நிலை பள்ளி பள்ளியை படிக்கின்றவர்கள், எங்களுக்கு தாய்மொழி தமிழ், அதுதான் ஆட்சி மொழியாக வர வேண்டும். அதுதான் எங்களுடைய லட்சியம், கொள்கை. அதனால்தான் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஒன்றிய அரசிடமே போராடி இலக்கணம், இலக்கியம், கலாச்சாரம், வீரம் எல்லாமே ஒருங்கே அமையப்பெற்ற ஒரு மொழி உலகத்திலே இருக்கிறது என்றால் அது தமிழ்தான். அதான் செம்மொழி தமிழ். செம்மொழிங்கிற அங்கீகாரத்தை தமிழுக்கு பெற்றுத் தந்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அதுதான் நாங்க போராடுறோம். எங்க தாய்மொழி தமிழ். ஒவ்வொரு நாங்க வந்து நாங்க எங்களுக்கு மட்டும் போராடவில்லை. உலகத்திலே நம்முடைய இந்தியாவில் இருக்கக்கூடிய பதினா பதினாலு மொழி பேசக்கூடிய மாநிலங்களும் எந்தெந்த மொழி பேசுகின்றார்களோ அந்தந்த மாநிலத்தில் இருக்கின்ற வாசி வசிக்கின்ற மக்களுக்கு அவர்களுடைய சொந்த தாய்மொழி ஆட்சி மொழியாக வர வேண்டும். அதற்காக யார் போராடுகிறார்? ஒரே முதலமைச்சர், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தளபதிதான் இன்றைக்கு குரல் எழுப்பி போராடி கொண்டிருக்கின்றார்கள். எந்த மாநிலம் முன்வரவில்லை என்றாலும் பரவாயில்லை, இந்தியாவில் இருக்கக்கூடிய எத்தனை மாநிலங்களும் வரவில்லை என்றால் பரவாயில்லை. உங்களுக்கே தெரியும், இந்த நாட்டிற்கு ஒரு விடுதலை கிடைக்க வேண்டும், இந்தியாவில் இருக்கக்கூடிய பாசிச ஆட்சியை ஆற்ற வேண்டும், இந்தியாவிலே வாழ்கின்ற சிறுபான்மை சமுதாயத்திற்கெல்லாம் பாதுகாப்பாக ஒரு அரசை உருவாக்க வேண்டும். அதற்கு நான் இருக்கிறேன். பாசிச பாஜகவுக்கு எதிராக இந்தியா கூட்டணி என்ற கூட்டணி அமைத்து நூற்றுக்கு நூறு சதவீதம் தமிழ்நாட்டில் வெற்றியை பெற்று காண்பித்த நம்முடைய முதலமைச்சர் தளபதியார் தான். நீங்க தமிழ்நாட்டிற்கு அவர் தலைவர் அல்ல, இன்றைக்கு இந்தியாவுக்கு வழிகாட்டுகின்ற தலைவராக இருக்கிறார். யார் மறுக்க முடியுமா? எந்த இந்தியாவிலே இன்னைக்கு இருக்கக்கூடிய அத்தனை மாநிலங்களும் நாளைக்கு உங்களுக்கு வரும், நாளைக்கு உங்களுக்கு வரும். நீங்க பாருங்க, பிரித்தாளும் சூழ்ச்சி, ஆட்சியை எப்படி கவிழ்ப்பது, கொள்ளைப்புறமாக எப்படி ஒரு ஆட்சியை கொண்டு வருவது, எல்லா துள்ளும் முள்ளும் பண்ணி இந்தியாவிலே ஒரே மொழி ஒரே ஆட்சி கொண்டு வர வேண்டும் என்று முயற்சி செய்கிறார்கள். ஒன் நேஷன் ஒன் லாங்குவேஜ் அப்படிங்கிறாங்க. நடக்கவே நடக்காதியா? பிறக்கையிலே நாங்க வந்து எங்கெங்க தாய்மொழியில பிறந்திருக்கோம். பதினாலு வகையான மொழிகள் இருக்கிறது. அப்படி இருக்கிறத பல மொழி பேசக்கூடிய இந்தியாவில் பல சமூக மக்கள் வாழ், கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், இந்துக்கள் வாழ்கின்ற இந்தியாவை இந்து நாடு என்று எப்படி அறிவிக்க முடியும்? முடியவே முடியாது. காரணம், இந்திய நாட்டு பிரிட்டிஷாரிடம் இந்திய நாட்டிற்காக சுதந்திரம் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டு தங்களை உயிரை கொடுத்து சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்த சமூகம் சிறுபான்மை சமுதாய மக்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. அதனால் தான் சொல்கிறோம், சிறுபான்மை சமுதாயத்தினுடைய காவலன் என்றால் என்றைக்கும் அந்த மகுடம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தான் இருக்கும். கண்ணியமிக்க காயிதே மில்லத் காலத்திலிருந்து அறுபத்தி ஏழிலே பேரறிஞர் அண்ணா தலைமையிலே தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி ஏற்றிய காலகட்டத்திலே உருவான கூட்டணி இன்றைக்கும் தொடர்கிறது. அறுபத்தி ஏழு, எழுபது, முப்பது, ஐம்பத்தஞ்சு ஆண்டு, அறுபது ஆண்டு தொடருது. அப்படிப்பட்ட இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இருமொழி கொள்கை, நம்முடைய உயிர் நாடியான கொள்கை இருமொழி கொள்கை. இதே ஒரு காலகட்டத்தில் இந்த நாட்டுடைய பிரதம அமைச்சராக இருந்த பண்டிட் ஜவஹர்லால் நேரு இதே பாராளுமன்ற அவையிலே அவர்கள் சொன்னார்கள். என்ன சொன்னார்கள்?
இந்தி அவர்கள் விரும்புகின்ற வரை நாங்கள் இந்தியை திணிக்க மாட்டோம் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள். அது இன்றும் சட்டமாகத்தான் இருக்கிறது. ஏற்கனவே ஒரு முறை சொன்னார்கள் இந்தியை திணிக்கிறது. இன்னைக்கு பார்த்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஐந்துல நடந்த போராட்டம், அந்த போராட்ட களத்திலே நானும் மாணவனாக இருந்தேன். அறுபத்தி ஐந்து நடந்த போராட்டத்தில் நான் ஒன்பதாவது வகுப்பு, அறுபத்தி அஞ்சுல என்ன படிச்சோம்? நான் படிக்கிற காலத்துக்கு நான் இந்திய படித்தேன் சிக்ஸ்த்ல. இந்தி மட்டும் இல்ல, ஒவ்வொரு அரசு பள்ளியிலும் சமஸ்கிருதம் இருந்தது, சான்ஸ்கிரிட் இருந்துச்சு, சமஸ்கிருதம் இருந்துச்சு, இந்தி இருந்துச்சு, ஆங்கிலம் இருந்துச்சு, தமிழ் இருந்துச்சு, எல்லாம் இருந்துச்சு. அப்பத்தான் மும்மொழி கொள்கையை திணிப்பதற்காக மறைமுகமாக முயற்சி செய்தார்கள். அன்றைக்கு வழிவிட்டது யார் தெரியுமா? பக்தவச்சலம் அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த பொழுது அதற்கு இடம் கொடுத்தார்கள். அதை எதிர்த்துத்தான் நம்முடைய போராட்டக்களம் அமைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல ஏற்பட்ட போராட்டம் தொடர்ந்து அறுபத்தைந்து வரை தொடர்ந்து நடந்து எத்தனை உயிர்களை காவு கொண்டது. மாணவர்களை தாளமுத்து நடராஜன், மாணவர் ராஜேந்திரன் துப்பாக்கி சூட்டில் எத்தனை பேர் உயிரிழந்தார்கள் என்பதை இந்த நாடு நன்றாக அறியும். ஆகவே எங்களுடைய தாய்மொழி, எங்களுடைய செம்மொழி, உலகத்திலே தலை சிறந்த மொழி, அந்த தமிழ் மொழியை காப்பதற்காக தமிழ்நாட்டிலே இருக்கின்ற ஏழு கோடி மக்களும் எங்கள் முதல்வர் தளபதியார் பக்கம்தான் வருவார்கள் என்பதை பின்தொடர்ந்து வருவார்கள். அழைக்க வேண்டிய அவசியமே இல்லை, அந்த தேவையும் இல்லை. அதைத்தான் சொல்கிறோம், இருமொழி கொள்கைதான் எங்களுடைய தாய்மொழி தமிழ் தான் எங்களுக்கு மொழி, ஒரு மொழி. அடுத்து ஆங்கிலம் என்பது இணைப்பு மொழி. இணைப்பு மொழியாக ஏற்றுக்கொண்டு இருமொழி கொள்கைத்தான் நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். மூன்றாவது மொழியாக சான்ஸ்கிரிட்டோ இந்தியோ நாங்கள் படிப்பதற்கு முடியவே முடியாது, அதற்கு ஒத்துக்கொள்ள மாட்டோம். நீங்கள் புதிய கல்விக் கொள்கை என்று ஒன்றை கொண்டு வந்திருக்கிறீர்கள். அந்த கல்விக் கொள்கைக்கு நம்முடைய அரசு, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சம்மதமே தெரிவிக்கவில்லை. எங்கே சொன்னோம்? புதிய கல்விக் கொள்கைக்கு, மத்திய அரசு கொண்டு வந்த புதிய கல்விக் கொள்கைக்கு நாங்கள் சம்மதம் தெரிவிக்கிறோம் என்று எப்ப சொன்னோம்? கல்விங்கிறது கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கு. மாநிலத்திற்கும் உரிமை இருக்கிறது, மத்திய அரசுக்கு மட்டுமல்ல, மோடி அரசுக்கு மட்டும் உரிமை அல்ல. கல்வியில் நம்முடைய தளபதிக்கும் உரிமை இருக்கிறது. ஆகவேதான் அவர் சொல்கிறார், இது கன்கரண்ட் லிஸ்ட். இந்த பட்டியலில் நம்ம என்ன பண்றோம்னா, மிக முக்கியமாக ஒன்றை பார்க்க வேண்டும். நம்ம எப்பயுமே புதிய கல்விக் கொள்கைக்கு இவர்கள் கொண்டு வந்த புதிய நியூ எக்கனாமி நம் எஜுகேஷன் பாலிசி என்று ஒன்றை கொண்டு வந்தார்கள். இந்த கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லிவிட்டோம் ஏற்கனவே. தொடர்ந்து நிதி வழங்கி வருகிறார்கள். ஆனால் இடையிலே வேண்டுமென்றே நிறுத்திவிட்டார்கள். ரெண்டாயிரத்தி சுற்ற கோடி நிறுத்திருக்காங்க. இப்ப எப்படி நீ இல்லைன்னு சொல்ல முடியும்? இது இந்திய நாடு, ஒரு கூட்டாட்சி நாடு, கூட்டாட்சி தத்துவம் உள்ள நாடு. எங்களுக்கும் கல்விக் கொள்கையிலே உரிமை இருக்கிறது. நாங்கள் கொடுக்கின்ற வரியை கல்விக்காக எவ்வளவு நிதி ஒதுக்கிறே அதை தர வேண்டும். கட்டாயம், கட்டாயம், கட்டாயம். இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு நீ எங்களுக்கு கொடுத்தாகணும். கொடுக்க முடியாது என்று சொன்னால் உன்னுடைய அரசு நிச்சயம் இந்தியாவிலே தொடர முடியாது என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்ள வருகிறேன். எப்படி தொடர முடியும்? தொடரவே முடியாது. நீ இங்க மட்டும் நம்ம சொல்லல. ஒரு உதாரணத்திற்கு நான் சொல்கிறேன். நான் அமைச்சராக முதல் முதலாக உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பொழுது ஒரு முறை நவோதயா பள்ளி என்ற பள்ளியை கொண்டு வந்தார்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசாங்கம் நவோதயா பள்ளியை கொண்டு வந்தால் இந்தியை கொண்டு வந்து திணிப்பதற்காக நவோதயா பள்ளி ஒன்றை அறிமுகப்படுத்தினார்கள். நாங்க எவ்வளவு கோடி வேணாலும் கொடுக்கிறோம், நவோதயா பள்ளியை தொரு நீங்க வந்து தொடங்குங்கன்னு சொன்னாங்க. நம்முடைய மறைந்த முதல்வர் முத்தமிழறிஞர் கலைஞர் சொன்னார், எத்தனாயிரம் கோடியை கொட்டி கொடுத்தாலும் நவோதயா பள்ளி தமிழ்நாட்டில் துவங்க முடியாது என்று சொன்னார் கலைஞர். அந்த கலைஞர் என்ன சொன்னாரோ அதே போல் தான் இன்றைக்கு எங்களுடைய கொள்கை இருமொழி கொள்கை தான். நாங்கள் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்தான் ஒரு கம்பேரிசனா சொன்னேன். எப்படி கலைஞர் அன்றைக்கு மொழிக் கொள்கையை எப்படி கடைபிடித்தாரோ அதே வழியை விட இன்னும் ஒரு மடங்கு மேலே போய் பின்பற்றக்கூடிய வீரமிக்க ஒரு முதலமைச்சராக தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தளபதியார் அவர்கள் இருக்கிறார்கள். அதை நாம் நினைவிலே கொள்ள வேண்டும். இது இன்னொன்னு பாருங்க, இப்ப பார்த்தீங்கன்னா.